ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். மறுபக்கம் அதே மாதிரி செய்யறேன். பாருங்க, மறுபக்கம் அப்படியே செஞ்சுட்டேன். மறுபக்கம் அப்படி செஞ்சுட்டேன். இதை என்ன செய்ய போறேன், அப்படியே திருப்ப போறேன். இப்படி திருப்பும்போது இந்த முனையும் இந்த முனையும் நம்ம மடிக்கணும். புரியுதுங்களா? மடிச்சிட்டிங்களா? செய்யலாமா கண்ணே? ரைட். இப்படி திருப்பலாமா? இப்படி திருப்புறேன். திருப்பிட்டு இந்த முனையும் இந்த முனையும் இப்படி நேராக மடிக்கிறேன். நேராக மடிச்சிட்டேன். இது மடிப்பு கலை. மடிப்பு நல்லா கொடுக்கணும், அப்போ தான் நமக்கு சிறப்பாக வரும். பாருங்க, மீண்டும் இதை ரெண்டாக மடிக்கிறேன். இதை மீண்டும் ரெண்டாக மடிக்கிறேன். ரெண்டாக மடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, இப்போது மடிப்பு கலைங்கிறனால நான் அப்படியே செய்வேன். ஆனால் குழந்தைகளுக்கு மடிப்பு கொடுத்து தான் சொல்லி கொடுக்குறேன். இதை நேராக கொண்டு வந்து மடிச்சுக்கிறேன். ஒரு பக்கம் செய்தால் மறுபக்கம் செய்யணும். இதோடைய ஃபார்முலா. இந்த பக்கம் அதே மாதிரி செய்கிறேன். ரெண்டு பக்கம் செஞ்சுக்கிட்டேன். ரெண்டு பக்கம் மடிப்பு கொடுத்துக்கிட்டேன். ரெண்டு பக்கம் மடிப்பு கொடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் மடிப்பு மேலே தூக்கி கொடுங்க. இப்போ இது கீழே இறக்கிக்கிறேன். கீழே இறக்கிட்டு இந்த வெள்ளை பகுதியை வெளியே இழுக்கிறேன். இதை வெள்ளை பகுதியை வெளியே இழுக்கிறேன். வாத்து வந்து வாத்துடைய உருவம், வாத்துடைய உருவம். இப்போ மூக்கு கொடுக்கணும். பொதுவாகவே பொண்ணு மாப்பிள்ளை ஊர்வலம் போனால் எல்லாம் ஓடி போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? மாப்பிள்ளை ரொம்ப அழகுன்னு சொல்லுவாங்களா? அம்மா, நான் ஒரு கேள்வி கேட்டேனம்மா. பொண்ணு மாப்பிள்ளை போகுது, ஓடி போய் பார்த்துட்டாங்க, மாப்பிள்ளை ரொம்ப அழகுன்னு சொல்லுவாங்களா? மாப்பிள்ளை மூக்கு மூலியமா? பொண்ணு மூக்கு மூலியமா இருக்கு. மூக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் வந்தேன். பாருங்க, இதுல சரிபாதி அளவு எடுத்து இப்படி கீழே, ஏன்னா ஒவ்வொரு பறவைக்கு மூக்கு அதோடைய தீனியை பொறுத்து அமையும். புரியுதா? இது தண்ணியில் இருக்கிறனால தண்ணியில் இருக்கிற புழு பூச்சி மீன்களை கவி குடிக்க சாப்பிடுவதற்கு மூக்கு கொஞ்சம் நடுப்பகுதி.
தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
இது ரெண்டு பக்கம் மடிப்பு கொடுத்து உள்ளே தள்ளி வச்சுக்கிறேன்.
ஐயா தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
இப்போ வாத்து வந்துடுச்சு. இப்போ வாத்து இப்போ தண்ணியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்தி கொத்தி திங்கிறதுக்கு மூக்கு பெருசாக இருக்குது. இதை பாருங்க, அப்படியே ஒரே நிமிஷத்தில் வேறையாக மாற்ற போகிறேன். மந்திரம் மாதிரி தான் இது. அப்படியே இதை அப்படி தூக்கி உள்ளே விட்டா செஸ் குதிரை.
ஐயா வாசிப்பார், கொஞ்சம் வாசிங்க.
இதே செஸ் குதிரை. அப்படியே ஒரே நிமிஷத்தில் இன்னொன்று மாத்துறேன். இங்கே பாருங்க, இதை வெளியே இழுத்து வெளியே இழுத்து இதை மடிக்கிறோம்.
அம்பகார் வாசிங்க.
ரெண்டு பக்கம் மடிக்கிறேன். ரெண்டு பக்கம் மடித்தா ஒரு பறவை நமக்கு கைக்கு வருது. ஒரு பறவை பாருங்க, ஒரு பறவை நமக்கு.
அதே மாதிரி ஒரே நிமிஷத்தில் வேற ஒன்று மாற்றுறேன், வேற ஒன்று மாற்றுறேன். இங்கே பாருங்க, இது அப்படியே பிரித்து பார்த்தா நடுப்புள்ளி தெரியுது. இந்த நடுப்புள்ளியை மேலே தூக்கி மடித்து அப்படியே இதை வெளியே இழுக்கிறேன். இப்போ பெண் குயின் வந்துடுச்சு. பெண் குயின் இப்போது முடிச்சு போட்டு ஒரு பறவை கொண்டு வர போகிறேன். பள்ளிக்கூடத்தில் இப்படி தான் முடிச்சு போட்டோன்னா, நண்பா எத்தனை முடிச்சு, 3 முடிச்சு போடணுமா அப்படிம்பான். டேய் ஒரே ஒரு முடிச்சு தாண்டா போடணும் அப்படின்னு சொல்லி, என்ன நண்பா முடிச்சு போட சொல்லிட்டு ஒரு முடிச்சுங்கிற, நாங்களாம் 3 முடிச்சு தான் போட ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னாங்க. இதை பிரிச்சுட்டேன். இந்த நடு சென்டர் மையத்தை மேலே கொண்டு போகிறேன். நல்லா மடிச்சு விட்டு இதை அப்படியே லூஸ் பண்ணுறேன். தாளிக்கணும்பே நண்பா என்ன கடுகெல்லாம் வேணுமே அப்படிம்பான். டேய் எண்ணெயும் கடுகெல்லாம் வேண்டாம்டா, இப்படி பெரட்டினீங்கன்னா அதே தாளிக்கிறதுன்னு போயிடும். இல்லைன்னா பெரட்டும்ப, காயத்தை நல்லா பெரட்டுவான். பெரட்டி இங்கே லூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இங்கே மடிப்பு அதிகமாகிடுச்சு பேப்பரு, அதனால லூஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் உயரமாக ஒன்று இருக்குது, குட்டியாக ஒன்று வச்சுக்கிறேன். இந்த உயரமான பகுதியை சுற்றிட்டு கொண்டு வரேன். அப்போ ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல்ஸ் வழியாக இதை உள்ளே தள்ளி விட்றேன். இந்த ஹோல்ஸ் வழியாக இதை உள்ளே தள்ளி விட்றேன். பேப்பர் இழுக்கக்கூடாது, தள்ளி தான் விடணும்,
தற்போது தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பம் சிறப்பாக
தள்ளி தான் விடணும். அப்போ இழுக்காத கொண்டு போய் மெல்ல தள்ளி விட்டு மேலே இருக்கிற இந்த வட்டத்தை இந்த பக்கம் இந்த பக்கம் சரிசமமாக கொண்டு போய் வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் குழந்தைங்க செய்வது சிரமம்தான், பழக்கம் இருக்கணும் இதுக்கெல்லாம். பாருங்க, கிட்டத்தட்ட நமக்கு உருவம் வந்துடுச்சு.
ஆரம்பிக்கலாம்.
இப்போ நமக்கு ஒரு உருவம் வந்துடுச்சு.
மியூசிக் போடுங்க, மியூசிக் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ நான் எந்த பக்கம் இந்த பக்கம் மூக்கு கொடுத்துக்கிறேன். மூக்கு மடிச்சிட்டேன். இப்போ நமக்கு ஹேங்கிங் பேர்டு, இது தொங்கும் பறவை, ஹேங்கிங் பேர்டும்பாங்க. முடிச்சு போட்டு ஒரு பறவை உருவாக்கிட்டேன். ஆக வாத்து, அப்புறம் செஸ் குதிரை, அப்புறம் பறவை, அப்புறம் பெண்குயின், ஒரு ஹேங்கிங் பேர்டு. இது ஒரே பேப்பரில் 5 உருவம் உங்களுக்காக செஞ்சுட்டேன். ரொம்ப நன்றி.